சார் பதிவாளர்களும் சரி, மாவட்ட பதிவாளர்களும் சரி, மந்திரிக்கு ஓப்பனாக 2 லட்சம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு 2 லட்சம் கொடுங்கன்னு வெளிப்படையாக கேட்குறாங்க, ஓப்பனாக கேட்குறாங்க. லஞ்சத்தை பல பல காணொலிகள் இருக்குது, பல வாய்ஸ் நோட் இருக்குது என்கிட்ட. முதல்வரோ துறையினுடைய அமைச்சரோ கேட்டால் அதெல்லாம் ரிலீஸ் பண்ணலாம். பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களை கூப்பிட்டு ஒரே மேடையில் சம்மந்தப்பட்ட மந்திரிகளோட சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோட நின்று நம்ம வந்து ரிலீஸ் பண்ணலாம். இந்த அளவுக்கு பகிரங்க குற்றச்சாட்டு பதிவுத்துறையில் பகிரங்கமான முறையில் லஞ்சம் லாவண்யம், லஞ்சத்தினுடைய ஊற்றுக்கண்ணாக, நீர் அருவியாக, வாட்டர் ஃபால்ஸ்ன்ற மாதிரி லஞ்சத்தினுடைய அருவியாக ஓடிக்கொண்டிருக்கிறது பதிவுத்துறை. ஸோ இது கேட்பாரற்று கிடக்கிறது. ஏன்னா 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் பதிவுத்துறை வந்து realestate துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்குமான ஆகச்சிறந்த திட்டங்களை கொண்டு வந்தது. நாமே பாராட்டினோம், வரவேற்றோம். இப்படி மக்களுக்கு பொருந்தாத சட்டத்திட்டங்களை, எதிரான சட்டத்திட்டங்களை கொண்டு வரும்பொழுது நாம் சுட்டி காட்டினால் அவர்களுக்கு கசக்கிறது. அவங்க செய்யறதுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணுன்றாங்க, அதுக்கு நம்ம ஆள் இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாலும் வரவேற்போம், பாராட்டுவோம். மக்களுக்கு எதிரான திட்டங்களை, மக்களுக்கு பொருந்தாத திட்டங்களை, மக்களை சிரமப்படுத்தக்கூடிய திட்டங்களை, சங்கடப்படுத்தக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்தால் அதை எதிர்த்து சுட்டி காட்டி அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வது, கடிதம் எழுதுவது, உங்களை போன்ற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை என ஜனநாயகத்தினுடைய 4ஆம் தூண் உங்களை தான் நம்புகின்றோம். உங்கள் மூலமாக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வது எங்களுடைய கடமையும் பொறுப்பாகவும் நாங்கள் நினைக்கின்றோம். அதனால தான் இதை தொடர்ந்து நாங்கள் வந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். பல சங்கங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் பல சங்கங்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். இது குறித்து எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு அவங்க கூப்பிட்டு மிரட்டப்பட்டு அந்த வழக்கை வாபஸ் வாங்கக்கூடிய நிலைக்கெல்லாம் தள்ளப்படுறாங்க. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பணியை நம்ம முன்னெடுக்கணுன்ற நோக்கத்தில் நம்ம வந்து ஒரு கொள்கையாக கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்து இந்த செயல்களை வந்து முன்னெடுக்கிறோம். அதனால் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தகவல்களை யாருக்கிட்ட கொண்டு போய் சேர்த்தா இந்த மக்களுக்கு பிரச்சனை தீருமோ அதை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணுன்றதான் என்னுடைய வேண்டுகோள்.
திமுக வந்த நாலரை ஆண்டுகளாகவே பத்திரப்பதிவு துறையில் வந்து நிறைய குளறுபடிகள் இருக்குன்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே குற்றம் சாட்டிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்களும் வந்து பல முறை வந்து அமைச்சரை சந்திச்சுட்டு தான் இருக்கிறீங்க. ஒரு விடிவு காலம் எப்போ தான் வரும், எப்போ வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுக்கெல்லாம் நீங்கள் தான் தீர்வை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பதிவுத்துறையில் என்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு வெளிப்படையாக நான் உங்கள் ஊடகத்தின் வாயிலாக கொண்டு வந்துட்டேன். இதை கொண்டு போய் நீங்கள் சேருங்க, நிச்சயமாக தீர்வு ஏற்படும் நம்பித்தான் நான் அவனை, வேறு வழி இல்லைல்ல.
3 மாசம் 3 மாசம் தானே இருக்கு எலெக்ஷனுக்கு.
ஜனநாயக நாட்டில் இருக்கிறோம், அவங்க தான் அதை தீர்க்கணும்னு நம்புகிறோம்.
3 மாசம் தான் இருக்கு. 3 மாசம் நிறைவேறுமா?
இல்லை, தேர்தல் நம்ம கணக்கு இல்லைங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு மனநிலை இருக்குது. வாக்குகளை என்னைக்கு சரியாக செலுத்துகிறாங்களோ அன்னைக்கு தான் சரியான ஆட்சி வரும். வாக்குகளை விற்கக்கூடிய இந்த நாட்டில் இருந்துக்கிட்டு அந்த மக்கள் வாக்குகளை விற்காமல் இருக்கக்கூடிய நிலைமைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாக்கு விலையேறப்பட்டது, அது ஒரு ஜனநாயக உரிமை. உங்களுக்கான உரிமைகளை நீங்கள் கரெக்டாக செலுத்துங்க. கரெக்டான ஒரு நபர்களை தேர்ந்தெடுத்து கரெக்டான ஆட்சியை கொண்டு வாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஏன்னா எந்த ஆட்சிகள் வந்தாலும் இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. என்ன கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. முன்னாடி ஆட்சிகளில் இல்லாத சட்டத்திட்டங்கள்லாம் இங்கே இருக்குது. முன்னாடி ஆட்சிகளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நகராட்சி நிர்வாகத்தில் இறுதி ஒப்புதல் பெறுவதற்கு ஏக்கருக்கு நீங்கள் வந்து 5 லட்சம் மாநகராட்சிகளுக்கு கொடுங்க, நகராட்சிகளுக்கு 3 லட்சம் கொடுங்க அப்படின்னு இந்த ஆட்சி வாங்குது. ஊராட்சிகளில் ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் எதுக்கு பொறுப்பு வந்தாங்கன்னு தெரில. ஏக்கருக்கு 5 லட்சம் கொடுங்க, 10 லட்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்துறாங்க எங்களை.
அதாவது பொதுவாக கிராமங்களில் சொல்லுவாங்க, நம்ம அப்பாவுக்கு 2 பிள்ளைகள் இருந்தால் என் கூட பிறந்தவன் எனக்கு பங்காளின்னு சொல்லி. ஆனால் இவங்கெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு பிறக்காமே பங்காளிகளாக வந்துடுறாங்க. இது மிகப்பெரிய வலிவேதனை. நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம், நாங்கள் முதலீடு போடுறோம், வலிவேதனை அனுபவிக்கிறோம். முட்டையிடுற கோழிக்கு தான் குண்டி வலி தெரியும்னுவாங்க. அந்த வலிகளை நாங்கள் அனுபவிக்கிறோம். ஆனால் பங்குக்கு மாத்திரம் இந்த அரசியல் பிரமுகர்கள் எங்களோட கொடுத்தாதான் பண்ண முடியும்னு சொல்லி ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வலுக்கட்டாயமாக எங்களை வந்து மிரட்டல் போக்கில் சாஃப்ட் கார்னர்னுவாங்க, மெல்லிய மிரட்டல் போக்கில் பல வகையில் அச்சுறுத்துறாங்க. நாங்கள் போட்டிருக்கிற சாலை சரியில்லைன்னு சொல்லி நோண்டி பார்த்துட்டு திரும்ப போடுன்றாங்க. லஞ்சம் கொடுக்கலன்னா காவா கட்டலன்றாங்க. இறுதி ஒப்புதல் கொடுக்கறதுக்கு 6 மாதம் 1 வருஷம் ஆகுது. இன்னைக்கு கூட பாருங்கள், செங்கம்னு ஒரு நகராட்சி இருக்குது திருவண்ணாமலை மாவட்டத்தில். ஜனவரி 26 நகராட்சியாக தரம் உயர்த்துனாங்க. 4 கோப்புகள் இது வரைக்கும் நிலுவையில் இருக்குது. என்னன்னு கேட்டால் பேரூராட்சிக்கு தான் பணம் வசூலிக்கிறதுக்கு அக்கௌண்ட் இருக்கான், நகராட்சிக்கு இல்லையா? Directorate of municipal administration DMA என்ன பண்ணுறான்னு தெரியல. பல தடவை நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணிட்டோம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்க பணத்தை ரிசீவ் பண்ணாதான் எங்கள் லேஅவுட்டு 4 லேஅவுட்டும் இறுதி ஒப்புதல் பெற்று விற்க முடியும் எங்கள் மெம்பர்ஸ். ஜனவரி மாதம் அறிவிச்சது, ஒரு ஆண்டு நிறைவு பெற போகுது. இது வரைக்கும் முனிசிபாலிட்டிக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பணம் வாங்கலை. வேலூர் மாநகராட்சி 45 கோப்புகள் இருக்குது. அங்கே இருக்கிற மந்திரியிலேருந்து, அங்கே இருக்கிற எம்எல்ஏலேருந்து, அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்லேருந்து, பகுதி செயலாளர்லேருந்து, வார்டு உறுப்பினர்லேருந்து, வட்ட செயலாளர் வரைக்கும் 25 லட்ச ரூபாயிலேருந்து 50 லட்ச ரூபாய் ஏக்கர் கொடுத்தா தான் இறுதி ஒப்புதல் கொடுப்பாங்களாம். இந்த பணத்தை தான் நாங்கள் யார் தலையில் சுமத்துறது? பணம் கொடுக்க நாங்கள் தயாராக இல்லாததுனால 45 கோப்புகள் நிலுவையில் இருக்குது. 45 அப்ரூவல் கொடுக்கணும். 1-2 அப்ரூவல் இல்லை, பல கோடி ரூபாய் முதலீடு முடங்கி கிடக்கிறது. இந்த மாதிரி மாவட்ட வாரியா நகராட்சி வாரியா பல குற்றச்சாட்டுகள் பட்டியல் ஆதாரத்தோடு இருக்குது. இதெல்லாம் சொன்னால் எங்களுக்கு தான் கேவலமாக இருக்கும். ஏன்னா தேன் அழிக்கிறவன் கையை நக்கிறது இயல்பு. ஆனால் இந்த நக்கிகள் தேன் கூட்டையே கொண்டு போயிடுறாங்க. இதான் பிரச்சனை இங்கே. ஸோ அதனால் தயவு செய்து பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அரசனுடைய கவனத்திற்கு இதை நல்ல விதமாக கொண்டு போய் சேர்த்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும். இது சம்பந்தமாக யாரையாவது கூப்பிட்டு பேசணும்னா இவங்கள பேசுங்க அவங்கள பேசுங்கன்றாங்க. சம்மந்தப்பட்டவங்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டால் வருட கணக்கில் இன்ன வரைக்கும் அனுமதியே கிடைக்கல. யாருக்கிட்ட தான் இதை சொல்கிறது? இந்த பிரச்சனைகளை அதிகாரிகள்கிட்ட சொல்லிட்டோம், சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள்கிட்ட சொல்லிட்டோம். அமைச்சர்கள் தான் இந்த குற்றத்தை செயல்படுறாங்க. ஊராட்சி பகுதிகளில் நிறைய இடத்துல ஊரக உள்ளாட்சி நிர்வாகம் கலைஞ்சிடுச்சு. ஆனால் இந்த ஊராட்சித்துறை அமைச்சருக்கு பணம் கொடுக்கணும், நகராட்சித்துறை அமைச்சருக்கு பணம் கொடுக்கணும், பதிவுத்துறை அமைச்சருக்கு பணம் கொடுக்கணும். இன்னும் ஒரே ஒரு துறை தான் லஞ்சம் வாங்காமல் இருக்குது, realestate ஒழுங்குமுறை ஆணையம். அதுலேயும் விரைவில் லஞ்சம் கொண்டு வரதுக்கு வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதுலேயும் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதனால் இப்போ நான் சொல்கிறக்கூடிய இந்த பட்டியல்லாம், இந்த லஞ்சம் லாவண்யம்லாம் நிலங்களையும் மனைகளையும் வீடுகளையும் அடுக்குமாடி குடியிருப்புகளையும் வாங்குகின்ற பொதுமக்கள் தலையில், எண்ட் யூசர் தலையில் தான் இந்த லஞ்சத்தெல்லாம் சேர்த்து விற்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஆனால் இந்த லஞ்சத்தையும் வாங்கிக்கிட்டு ஒரு நிலத்தை ஒரு ஏக்கரை போட்டு நாங்கள் வந்து 60% தான் எடுப்போம். 1000 ரூபா விற்கிறோம்னா 1500 ரூபா கைட்லைன் வேல்யூ போட்டால் நாங்கள் எப்படி அதை விற்க முடியும்? விற்கவே முடியல. கலைமகள் சபாவினுடைய சொத்துக்கள்லாம் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பல சொத்துக்கள் கபலீகரம் செய்யப்படுகிறது. எங்களையும் கபலீகரம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் நிலைமை. ஸோ இப்போ புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குழு அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் உங்களுடைய ஒத்துழைப்போடு, உங்களுடைய ஆதரவோடு பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். உங்கள் சப்போர்ட்டோட
சார், பத்திரப்பதிவுத்துறையில் இது வரைக்கும் நேர்மையான அதிகாரிகள் யாராவது குறிப்பிட்டு சொல்வீங்களா?
இல்லை, நேர்மையான அதிகாரிகள் இருந்தாலும் அவர்கள் மௌனம் காக்கிறார்கள். இப்போ இருக்கக்கூடிய தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர்னு பதிவுத்துறையினுடைய தலைவர் இருக்கிறார். அவர் வந்து தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது மக்கள் பாராட்டக்கூடிய வகையில் மக்களுடைய ஆட்சியராக இருந்தார். ஆனால் பதிவுத்துறைக்கு வந்து அவர் வாய் மூடிட்டு மௌனம் காக்கிறார். எங்களால் கை கட்டிக்கிட்டு வாய் மூடிக்கிட்டு மௌனம் காக்க முடியாது. அவர்கிட்ட எந்த குற்றத்தை நீங்கள் கொண்டு போனாலும், எந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு போனாலும், மாவட்ட பதிவாளர் வெளிப்படையாக ஏக்கருக்கு இவ்வளோ கேட்குறான்னு கொண்டு போனாலும் அவர் வந்து பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா மாவட்ட பதிவாளர்கள் பல வகையில் இப்போ பாருங்கள், மாவட்ட பதிவாளர் ஏக்கருக்கு 2 லட்சம் பணம் கொடுன்னு கேட்டார். பணம் கொடுக்கலன்ன உடனே ஏற்கனவே 60 ரூபா மதிப்பு போட்டதை 250 ரூபா திருப்பி போடுறாரு. இப்போ யாருக்கு நட்டம்? 2 லட்சம் கொடுத்துருந்தா ஒருவேளை எங்களுக்கு போதுமோ அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும். இப்போ இந்த குற்றச்சாட்டை உங்கள் எல்லாரும் முன்னாடி நான் சொல்லிட்டேன். இப்போ நான் அதை வைக்க போகிறேன், அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறேன். அவர் நடவடிக்கை எடுத்தாருன்னு சொன்னால் நல்ல மாவட்ட ஆட்சியர்னு சொல்லலாம், நல்ல அதிகாரின்னு சொல்கிறோம், நேர்மையான அதிகாரின்னு சொல்லலாம். குற்றத்துக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் மௌனம் காத்தீங்கன்னா குற்றத்துக்கு நீங்கள் துணை போகிறீங்கன்னு தான் அர்த்தம். அதுக்கு உங்களுக்கு இந்த பொறுப்பே தேவையில்லை, வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு போகலாம். அதே போல் கலைமகள் சபாவினுடைய சொத்துக்களை பல ஆயிரம் பொதுமக்கள் இன்வால்வ் ஆன சொத்து, அந்த சொத்துக்கெல்லாம் குறைந்த விலையில் ஒரு தரப்பினருக்கு நீங்கள் ஒதுக்கீடு பண்ணி கொடுத்துருக்கீங்க, விற்று கொடுத்துருக்கீங்க. ஏன்னா கோர்ட் உங்களை தான் ஸ்பெஷல் ஆஃபீஸராக அப்பாயின்ட் பண்ணிச்சு, பதிவுத்துறை தலைவரை. நீங்கள் இப்போ அதெல்லாம் குறைந்த விலையில் வித்துட்டீங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டுக்கு உங்கள் மேலே இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்குறாங்க. ஸோ நேர்மையான அதிகாரிகளாக இருந்தாலும் அவங்ககிட்ட தேனை அழிக்க சொன்னவுடனே அவங்க நக்கிடுறாங்க சார், எல்லாம் நக்கி பசங்களாக மாறிடுறாங்க. இதான் நிலைமை, வேறு வழி இல்லை. ஸோ அதனால் ஏன்னா இது வந்து பணம் புரளக்கூடிய ஒரு துறை.
யாராவது ஒரு அதிகாரி இந்த பத்திரப்பதிவுத்துறைக்கு வந்தா, இவர் தான் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க யாராவது?
இல்லை, அப்படி யாரையும் நம்ம வந்து பரிந்துரை பண்ண முடியாது சார். ஏன்னா நமக்கு யாரையும் தெரியாது. மனிதர்களுடைய மனம் மாறக்கூடியவர்கள் மனிதர்கள். எந்த நேரத்திலையும் எந்த சூழலையும் எப்படி வேணாலும் மாறுறாங்க. பணம் பார்த்த உடனே அந்த சுவையை வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அடித்தட்டும், நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பெரும் நிறுவனங்கள் 500 ஏக்கர் 1000 ஏக்கர் பண்ணுது, அவன் தானாக தனிப்பட்ட முறையில் பதிவுத்துறை தலைவர் யார் வந்தாலும் போய் கொடுத்துட்றான், அது வேறு விஷயம். சின்ன நிறுவனங்கள் இப்படி பொதுமக்கள் வந்து பதிவு செய்கிறத நீங்கள் வந்து தங்கு தடை இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல், வீண் விரயங்கள் இல்லாமல், சிரமம் இல்லாமல் நல்லபடியாக பண்ணி கொடுங்கன்னு கேட்குறோம். இந்த ஆன்லைன் 2.0லேயே எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது. கட்டணம் செலுத்துறதுல பிரச்சனை இருக்குது, டாக்குமெண்ட் போடுறதுல பிரச்சனை இருக்குது. நாங்கள் ஒரு ஒரு நாளும் ஒரு பதிவை மேற்கொண்டு வருவது ஒரு பிரசவ வலி வேதனைக்கு சமமாக இருக்குது.